வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா முக்கூடல் ஆட்டு சந்தையில் இருக்கோம். வியாபாரிகிட்ட பாருங்க, பூரா மதுரை கடை இறங்கியாச்சு. பக்ரீத்து வந்தாச்சு, மதுரை கடை ஃபுல்லாக இறங்கியாச்சு. கிடாய் ஒன்று ஒன்று 35,000 30,000 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இந்த வியாபாரம்னா ஒரு மாதிரியாக கொடுப்பார், ரொம்ப லாபம் எதிர்பார்க்க மாட்டார். நல்ல அருமையான வியாபாரி தான். இது பூராமே வந்து நம்ம நாட்டாடு. நான் இதுவும் 15, 17, 18 அந்த ரேஞ்சில் தான் சொல்லிட்டு இருக்காங்க. விற்பனையும் நல்ல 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 கடாய் நடந்துகிட்டு தான் இருக்குது. பூரா மதுரை கடை வந்து பூரா பெல்ட்டு போட்டு ஜம்முன்னு நிற்கி. கிடா ஒன்றும் கண்ணுட்டி மாதிரி இருக்குது, கொம்பு உருவி. இது ரெண்டுமே இது நம்ம சைடு உள்ள கடாய் தான். ரெண்டு கடாயுமே வந்து 40,000 ரூபா சொன்னாங்க. 36 முடிஞ்சிச்சு. 36ன்னு முடிஞ்சிச்சு. இது பொட்டு கடாயில் ஒரு வருஷம் இருக்கும். பல் போட்டுருக்கோம், ரெண்டு பல் போட்டிருக்கு. இது நல்ல அருமையான கடாய்கள். இது சுமாரான வளர்ப்பு தான். கிடாயோட விறுவிறுப்பான பெரிய வளர்ப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் கிடாய் ரெண்டுமே வந்து 36 ரூபா சொன்னாங்க. இது பூராமே செங்குட்டி 28 ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. 20 ரூபானா முடிஞ்சிடும். ஒரு குட்டி 5 ரூபா மேலே முடியுது. இது வெள்ளாட்டம் கிடாய் பூராமே கொஞ்சம் சுத்தமான கருத்த கிடாய் தான். நல்ல நாட்டு கிடாயில் நல்ல விளைஞ்ச கிடாய், கொம்பு நல்ல கொம்பு, சரியான கொம்புங்க. கிடாய் 4 வருஷம் கிடாய், 3 வருஷம் கிடாய் இருக்கும். நல்ல சரியான கொம்பு. மறுபடியும் கொம்புலாம் கிடாயெல்லாம் 35,000 ரூபா சொல்லிகிட்டு இருக்கு. இது பூராமே பொட்டு கிடாய், ஒரு 6 மாதம் குட்டியாக இருக்கும். இது 4 மாதம் குட்டி. இது பொட்டில் கிராஸு, அது எட்டயபுரம் பிரீடு, இது வந்து கிராஸு. இது பூராமே நாட்டுக்குட்டி, செங்குட்டி, கறிக்குட்டி, எல்லா குட்டியும் கிடக்கு. சும்மா வளர்ப்புக்கு ஏற்ற அருமையான குட்டி, தெளிவான குட்டியாக இருக்குது. ஒரு குட்டி ஒன்று 7 ரூபா 8 ரூபா அந்த ரேஞ்ச் சொல்லுதாரு. நம்ம 6 ரூபா 5 ரூபா அந்த ரேஞ்சில் வாங்கிட்டு இருக்காங்க.
இந்த குட்டி எடுக்கலாம். இது ஒன்று.
குட்டி பூராமே தெளிவாக தான் இருக்குது. ஏற்கனவே நம்ம 2 வாரமாக வந்து வீடியோ போடலை. காரணம் என்னென்னா பூராமே இந்த கோயில் கடைகளுக்கு வந்து கிடாய் வாங்கி கொடுத்ததுனால போட முடியலை. நிறைய பேர் ஃபோன் பண்ணிட்டு வாங்க வாங்கன்னு சொன்னால் அப்படி வாங்கி கொடுத்தனால வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி வாங்கி கொடுத்துருக்கு. இது பூராமே வளர்ப்பு குட்டி தாங்க. அதில் ஒரு பல் சேர்ந்த கடாய் ஒன்று கடாய் கிடைக்கும். அது ஆட்டுக்காவது கறிக்கு தான்.
கேட்டால் தான் தர மாட்டோம்.
சுத்த கருத்த கடாய், கருத்த கடாயும் ஒரு கொடியாட்டு கிராஸ் உள்ள கடாயும் தான் வச்சுருக்காரு. நம்ம ரெண்டும் 27,000 ரூபா சொல்லுதாப்புல.
சாவா தரேன்.
சம்பளம் சொல்ல தெரியாமல் சொல்லுதா 27,000. இது ஒரு செங்கடாய், ஒரு கருத்த கடாய்.
36 ரூபா. 30 ரூபா வரை கேள்வி. கூட 10,000. இதெல்லாம் சந்தைக்கு வந்து நல்ல டாப்பான கடைங்க. மதுரை விட்டு வரைக்கும் தான் கோங்கு அந்த மாதிரி இருக்குங்க. செங்கிடாயில் நல்ல அருமையான கிடாய். கிடாய் ஒன்று உயிரோடையே வந்து 80 கிலோ இருக்கும். கறி 40, 45 கிலோ, 50 கிலோ கறியே இருக்கும். உயிரோட 80 கிலோ இருக்கும். 80 கிலோ தாண்டாலும் குறையாது. கிடாய் நல்ல கண்ணுட்டி மாதிரி இருந்துச்சு. அருமையான கிடாய், பொட்டு கிடாய். வெள்ளாட்டம் கிடாயில் வந்து காய் அடிச்சது கொடியாட்டு கிடாய். இது 17,000 ரூபா சொல்லிகிட்டு இருக்காப்புல. 13 வரை கேள்வி. இன்னும் கூட 1000 வந்தால் விட்டுருவார். இந்த ரெண்டு கிடாயுமே முடிஞ்சிருச்சு. ஒன்று 12,000, ஒன்று 12,500.